கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் அதை ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 2வது வசனத்தின் கடைசி பகுதி, தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். வெறுமையுமாய் ஒழுங்கின்மையுமாய் இருளாயிருந்த அந்த பூமியின் மேலே ஆழம் இருந்தது. அந்த ஆழத்திலே ஜலத்திருந்த அந்த ஜலத்தின் மேலே தேவ ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த தேவ ஆவியானவர் அசைவாடும் காலம் எப்பொழுது என்று சொன்னால், ஆதியிலே, உலகம் உண்டாவதற்கு முன்பே. பார்த்திங்கன்னா இந்த penthecost வட்டாரங்களிலே பேசப்படுகிற காரியம் என்னன்னு சொன்னால், penthecost ஆவியானவர் ஜனங்கள் மேலே penthecost நாளன்று ஊற்றப்பட்ட பிறகுதான் பரிசுத்த ஆவியானவர் பூமிக்கு வந்தார் என்று சொல்லி அநேக காரியங்களை பேசுகிறார்கள். அதனால் penthecost என்று சொல்கிற ஆட்களுக்கு மாத்திரம்தான் பரிசுத்த ஆவியான ஒரு சொந்தக்காரர் போல அவங்க அநேக சத்தியங்களை பேசுகிறது உண்டு. ஆனால் அப்படி அல்ல. நாம் வேதத்தை வாசிக்கும் போது ஆதியிலே ஆவியானவர் இருக்கிறார் என்பதை வேதம் சொல்கிறது. ஆதியிலே என்று சொன்னால் அதற்கு கணக்கில்லை. அது எப்போ தொடங்கிச்சு, எப்போ எவ்வளோ நீளம் எவ்வளோ அகலம் ஒன்றும் தெரியாது. ஆதினா ஆதி தான், தொடக்கம். அந்த தொடக்கத்தை யாராலும் அதை கண்டுபிடிக்க முடியும். அந்த ஆதியிலே ஆவியானவர் ஜலத்தின் மேலே அசைவாடி கொண்டிருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த 1ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே தேவனாகிய சர்வவல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர் அவரை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. தேவன் வானத்தையும் பூமியை உண்டாக்கினார் என்று சொல்லி தேவனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அவர் வானத்தையும் பூமியை சிருஷ்டித்தார், உலகம் உண்டாக கடவது என்று சொன்னார், அது அப்படியே ஆயிற்று என்று சொல்லுகிற போது அந்த வார்த்தையின்படியே உண்டானது என்று சொல்லி அந்த வார்த்தை கர்த்தராகிய yesu கிறிஸ்து என்று சொல்லி நாம் அனைவரும் அறிந்திருக்கிறோம். மூன்றாவதாக ஜலத்தின் மேல் ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆதியிலே தேவன், கர்த்தராகிய yesu கிறிஸ்து, பரிசுத்த ஆவியானவர் மூன்று பேரும் ஆதியிலே திருத்துவ தேவர்களாய் இருந்ததை இந்த வேதம் நமக்கு எடுத்து சொல்கிறது. ஆதியிலே உலகம் உண்டாவதற்கு முன்பே பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர்களாய் மூன்று பேரும் திருத்துவ தேவர்களாய் இருக்கிறார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. அதனால் தான் அதை மக்கள் அறிந்து கொள்ளும்படியாகத்தான், மனிதர்கள் புரிந்து கொள்ளும்படியாகத்தான் தேவனை குறித்தும் yesu கிறிஸ்துவை குறித்தும் ஆவியானவரை குறித்தும் ஆதியிலே இந்த வார்த்தை எழுதி வைத்திருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும்.
பார்த்திங்கன்னா அந்த பரிசுத்த ஆவியானவர் ஆதியிலே இருக்கிறார். இரண்டாவதாக பார்த்திங்கன்னா பழைய ஏற்பாட்டு காலத்திலே இந்த பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்து நாம் பார்க்க முடியும். பரிசுத்தவான்களிடத்தில் வந்து அவர் வாசம் பண்ணி பரிசுத்தவான்களிடத்தில் வந்து அவர் கிரியை செய்கிறதை நாம் பார்த்திருக்கலாம். பார்த்திங்கன்னா சவுலுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது பரிசுத்த ஆவியானவர் சவுலிடத்தில் இருந்தார் என்றும் அவன் பாவம் செய்த போது சவுலை விட்டு விலகிவிட்டார் என்றும் சொல்லியும் நாம் வாசிக்கிறோம். இரண்டாவதாக சிம்சோனை எடுத்து பாருங்க. சிம்சோனுடைய வாழ்க்கையில் பரிசுத்த ஆவியானவர் அவனோடு இருந்தார். பாவம் செய்யும் போது பரிசுத்த ஆவியானவர் அவனை விட்டு எடுக்கப்பட்டு போய்விட்டார் என்று சொல்லியும் நாம் வாசிக்கிறோம். தாவீதுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா எப்போதும் அந்த பரிசுத்த ஆவியானவரோடு கூட தாவீது நடக்கிறதை நம்ம பார்க்கிறோம். இப்படியாய் பழைய பரிசுத்தவான்களிடத்தில் அநேக தீர்க்கதரிசிகளிடத்தில் பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்ததை பார்க்கிறோம். அப்படியாய் பழைய ஏற்பாட்டு காலத்திலையும் பரிசுத்த ஆவியானவர் இருந்தார், கிரியை செய்தார். இப்பொழுதும் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். penthecost நாளன்று ஊற்றப்பட்ட அந்த பரிசுத்த ஆவியானவர் எப்பொழுது நம் ஒவ்வொருவர் மேலும், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். எப்போது வரை இருப்பார் என்று சொன்னார். இந்த உலகத்திலிருந்து சபைகள் எடுத்துக்கொண்டு போகும் வரைக்கும் பரிசுத்த ஆவியானவர் இந்த பூமியில இருப்பார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த பரிசுத்த ஆவியானவர் ஆதியிலே இருந்தார், பழைய ஏற்பாட்டு காலங்களிலே இருந்தார், புதிய ஏற்பாட்டு காலத்திலையும் இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது பார்த்திங்கன்னா வசனத்திற்கு நேராய் வரும்போது ஒழுங்கின்மையும் வெறுமையும் இருளுமாயிருந்த அந்த இடத்துல ஆவியானவர் அசைவாடினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ ஆவியானவர் அசைவாடும் போது என்ன நடந்தது அப்படின்னா, ஒழுங்கின்மையாயிருந்த உலகம் ஒழுங்காயானது, வெறுமையாயிருந்த உலகம் அழகாகவும் மிகவும் செழிப்புள்ளதாகவும் அது காணப்பட்டது. இருளாயிருந்த உலகம் வெளிச்சம் கொடுக்கிறதாய் அந்த உலகம் காணப்பட்டது. அப்போது ஒழுங்கில்லை இல்லாமல் வாழ்கிற வாழ்க்கையிலும் இருளுள்ள அந்த வாழ்க்கையிலும் ஆவியானவர் அசைவாடும் போது அங்கே ஒரு பயங்கரமான மாற்றத்தை நாம் காண முடியும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படித்தான். அந்த உலகத்திலே மாத்திரமல்ல, ஒவ்வொரு மனுஷருடைய வாழ்க்கையிலும் ஒழுங்கில்லாத காரியங்கள் இருக்கும். வெறுமையான வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில உண்டாகும். இருள் என்கிற ஒரு வாழ்க்கைக்குள் நாம் சிக்கிக்கொள்ள வேண்டிய இருள் என்கிற ஒரு வாழ்க்கைக்குள் நாம் சிக்கிக்கொள்ளும் காலம் வரும். அந்த நாட்களிலே நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்று சொன்னால், ஆவியானவரை நாம் பிடித்து கொள்ள வேண்டும். யார் ஒருவர் ஆவியானவர் தன்னுடைய வாழ்க்கையிலே அசைவாடும்படியாக இடம் கொடுக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கை ஒழுங்காக, அழகாக, ஒளி உள்ளதாக நிச்சயமாய் மாறும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆவியானவருடைய செயல்பாடை அவர் மிகவும் அன்புள்ளவர், அவர் தேற்றுகிறவர், அவர் அரவணைக்கிறவர், அவர் நேசிக்கிறவர், அவர் காக்கிறவர் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். மிகவும் ஒரு நேசம் நிறைந்தவர் தான் ஆவியான தேவன். அந்த ஆவியானவருக்குள் நாம் கடந்து போகும்போது வாழ்க்கையிலே வரக்கூடிய பலவிதமான காலகட்டங்களிலே நாம் வேறு விதமான சிந்தனைகளுக்குள், வேறு விதமான நபர்களுக்குள் நாம் கடந்து போகும் முன்பாக ஆவியானவருக்குள் நாம் கடந்து வர வேண்டும். ஆவியானவரை வரவேற்க வேண்டும். ஆவியானவர் நமக்குள் வந்து வாசம் பண்ணும்படியாக வாஞ்சிக்க வேண்டும். அவரை வரவேற்க வேண்டும். அப்படிப்பட்டதான ஒரு குணாதிசயம் நம்முடைய வாழ்க்கையில் வந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ஆவியானவர் நம்மளோடு அசைவாடும் போது, அந்த ஆவியானவர் நமக்குள் வந்து வாசம் பண்ணும்போது, ஆவியானவர் நமக்குள் வந்து தங்கும்போது பாருங்கள், எல்லாமே மிகவும் அழகாக மாறிவிடும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பார்த்திங்கன்னா, ஒரு மரியாளிடத்திலே பரிசுத்த ஆவியானவர் அசைவாடினார். அப்போ அவர் சொல்கிறாரு, பரிசுத்த ஆவியானவர் மரியாள் மேலே நிழலிடுகிறார். அப்போ ஒரு ஆவியானவர் ஒரு மனுஷர் மேலே அசைவாடும் போது, தங்கும்போது அங்கே என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால், ஒரு புதிய ஒரு ஆசீர்வாதம் அவருடைய வாழ்க்கையிலே உண்டாகும். நம்ம ஆவியானவருக்கு நம்ம இடம் கொடுத்தா அங்கே என்ன நடக்கும்னா, நம்முடைய வாழ்க்கையிலே புதிதான ஒரு ஆசீர்வாதங்கள், புதிதான நன்மைகள், புதிதான வாழ்க்கை நமக்கு உண்டாகும். மரியாளுடைய வாழ்க்கையில பாருங்கள், இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுக்கும்படியாக அவர்கள் இரக்கம் பெற்றார்கள். பரிசுத்த ஆவியானவரிடத்தில் சொல்ல அந்த அவர் நிழலிடும்படியாக உம்முடைய வார்த்தையின்படி எனக்காக கடவுது என்று சொல்லுகிற அந்த தூதரிடத்தில் சொன்ன வார்த்தை, அந்த ஆவியானவர் அவர்களுக்குள் வந்து தங்கும்படியாக இந்த வார்த்தையை சொல்லும் போது பாருங்க, ஒரு புதிய வாழ்க்கை மரியாளுக்கு உண்டாகிறது. இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு கிருபை. அதே போல் நம்முடைய வாழ்க்கையிலே ஆவியானவர் அசைவாடுவதற்கு நமக்கு இடம் கொடுத்தால் புதிய புதிய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்படும், நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வெளிப்படும் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். குடும்ப வாழ்க்கையிலே கஷ்டங்களிலே பாடுகளிலே நாம் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் ஆவியானவரை நமக்குள் வரவேற்கும் போது பார்த்திங்கன்னா நம்முடைய வாழ்க்கையிலே புதிய அர்த்தங்கள், புதிய வாழ்க்கை, புதிய சந்தோஷம், புதிய களி கூறுதல் நம்முடைய வாழ்க்கையிலே உண்டாகும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, நம்முடைய ஆவியானவருக்கு நம்ம இடம் கொடுக்கும் போது அவர் நம்மை ஆளுகை செய்கிறவராய் காணப்படுவார். இப்போ நம்ம ஒரு குடும்பத்தை பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகைக்குள் ஒப்பு கொடுக்கும் போது குடும்பத்தில் நடக்கிற சகல காரியங்களையும் அவர் தான் நடத்துவார். அவர் செய்தார்னா அது சரியாக இருக்கும் பாருங்கள். குடும்பத்தை முற்றிலுமாய் தேவனுடைய பாதத்திலே, பரிசுத்த ஆவியானுடைய பாதத்தில் விட்டுட்டோம்னா, முழு ஆளுகைக்குள்ளும் பரிசுத்த ஆவியானவர் கொடுத்துட்டோம்னா, அப்பா அவர் சித்தப்படியே நடக்கும்படியாக நம்ம ஒப்பு கொடுத்தோம்னா அந்த ஆளுகை மிகவும் வெற்றி உள்ள ஒரு ஆளுகையாய் காணப்படும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கணவன் மனைவியுடைய வாழ்க்கையிலே, பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, வேலை காரியங்களிலே, பலவீனங்களிலே, எல்லா காரியங்களிலும் தேவ ஆளுகைக்குள் நம்மளை ஒப்பு கொடுக்க வேண்டும். எப்போதும் ஆவியானவர் நமக்குள் வந்து வாசம் பண்ணும்படியாய், ஆவியான நம்மில் வந்து அசைவாடும்படியாய் நாம் இடம் கொடுக்கும்போது என்ன ஆகுனா, ஒரு பெரிய ஆளுகை நம்முடைய வாழ்க்கைக்குள் உண்டாகும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் பார்த்திங்கன்னா, அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வந்து தங்கும்போது தேவன் நமக்கு கொடுத்த வாக்கு தத்தங்கள் எல்லாம் நிறைவேறும். அப்போது பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில் வந்து தங்கும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஒரு பெரிய ஆசீர்வாதம் வேதத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்களில் நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை வாக்குத்தத்தங்கள் நம்ம பெற்றுக்கிறோம் பாருங்கள். அந்த வாக்குத்தத்தங்கள்லாம் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, நம்மளுடைய வாழ்க்கையிலே வாக்குத்தத்தங்கள் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் தங்கும்படியாய் இடம் கொடுக்க வேண்டும். அவர் நமக்குள் வந்து வாசம் பண்ணும்படியாய் இடம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில் பரிசுத்தாவியானவர் வந்து ஆளுகை செய்யும்போது, நம்முடைய வாழ்க்கையில் தேவன் பரிசுத்தாவியானவருக்கு இடம் கொடுக்கும்போது நமக்கு எல்லா காரியங்களும் ஆயத்தமாகும். தடைப்பட்டு கிடக்கிற காரியங்கள் ஆயத்தமாகும். பலவீனப்பட்டு கிடக்கிற சரீரங்கள் ஆயத்தமாகும். திருமண வாழ்க்கை ஆயத்தமாகும். வேலை காரியங்கள் ஆயத்தமாகும். பாருங்க, பரிசுத்த ஆவியானவர் இறங்கும் போது ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையில் கட்டிப்பட்டிருக்கிற சாத்தானாலே, பில்லி சூன்யங்களினாலே, மந்திரவாதங்களினாலே, பொறாமையினாலே, உலகத்தில் உள்ள சகலவித துன்பங்களினாலே கட்டி போட்டிருக்கிற எல்லா காரியங்களும் உடைந்து நம்முடைய வாழ்க்கை புதிதாய் மாறும் என்று சொல்லி வேதவசனம் சொன்ன ஆயத்தமாகும். நம்முடைய வாழ்க்கை நம்ம செழிப்பாக வாழ்வதற்கு அது ஆயத்தப்படுத்தும் நம்மை. நம்முடைய கடன் பிரச்சனையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா, அந்த கடன் பிரச்சனையிலிருந்து நம்ம விடுதலையாகி கடனில்லாத ஒரு வாழ்க்கையை நமக்கு ஆயத்தப்படுத்தும். எல்லா காரியங்களையும் அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பலவீனப்பட்டிருப்பாங்க சில பேர் பார்த்திங்கன்னா, அந்த பலவீனங்களெல்லாம் மாறி நம்ம பலன் உள்ளவர்களாய் மாறுவோம் என்று சொல்கிறார். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும். அப்போது ஆயத்தமாகும். எதை எது நம்முடைய வாழ்க்கையில் தடைப்பட்டு கிடக்கிறதோ அவைகளெல்லாம் ஆயத்தமாகும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பார்த்திங்கன்னா இந்த புலம்பல், இந்த ஆறாம் ஏசாயா 61ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நீங்கள் வாசிக்கும்போது அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்தில் வரும்போது, ஏசாயா 61ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், பரிசுத்த ஆவியானவர் வரும்போது என்ன நடக்கும்? நமக்கு எதுக்கு பரிசுத்த ஆவியானவர் வந்து நம்மிடத்தை தங்கும்போது நடக்கிற காரியம் என்ன? கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கவும், இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டவும், சிறைப்பட்டவர்களை விடுதலையாக்கவும் என்று சொல்லி அந்த வசனங்களெல்லாம் வாசிக்கிறோம். அப்போ ஆவியானவர் நமக்குள் வரும்போது சிறைப்பட்டு கிடக்கிற நம்முடைய வாழ்க்கை விடுதலையாகும், மற்றவர்களை விடுவிக்க முடியும். பாருங்க, கட்டப்பட்டு கிடக்கிற நம்முடைய வாழ்க்கை விடுதலையாகும், மற்றவர்களையும் விடுவிக்க முடியும். இருதயம் நொறுக்கப்பட்டிருக்கிற நம்முடைய குடும்ப வாழ்க்கை விடுதலையாகும், மற்றவர்களையும் நாம் விடுவிக்க முடியும். அப்போ நம்முடைய புலம்பல் பாருங்க ஆனந்த களிப்பாய் மாறும் என்று சொல்லி வேதவசனம் சொல்கிறது. பரிசுத்த ஆவியானவரை நாம் சார்ந்து கொள்ளும் போது, பரிசுத்த ஆவியான நம்மேல் வந்து வாசம் பண்ணும்படி இடம் கொடுக்கும் போது நம்முடைய காரியங்கள் எல்லாம் தலைகீழாய் மாறி போகும் பாருங்க. அது மாத்திரமல்ல, பரிசுத்த ஆவியை நம்மள் வரும்போது நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடிய சத்தியத்திலேயே ஒரு வித்தியாசத்தை நம்ம பார்க்கலாம். பரிசுத்த ஆவியான இல்லாமல் பிரசங்கிக்கிற பிரசங்கங்கள் நீங்கள் கேட்டிங்கன்னா அதில் ஒன்றுமே புரியாத உப்பு சப்பில்லாத பிரசங்கமாய் காணப்படும். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனுஷனிடத்தில் இருப்பார். ஆனால் அவர்களிடத்திலிருந்து புறப்பட்டு வருகிற வார்த்தைகள் ஆவியானவர் பேசுகிற வார்த்தை அர்த்தமுள்ளதாய், வாழ்வுக்கு உரியதாய், சந்தோஷத்துக்கும் சமாதானத்துக்கு உரியதாய் அது காணப்படும் என்று அறிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் இந்த நாளிலே ஜலத்தின் மேலே அசைவாடி கொண்டிருந்த ஆவியானவரை குறித்து பார்க்க அநேக காரியங்கள் உண்டு. இவற்றில் சிலவற்றை நாம் பார்த்திருக்கிறோம். நாம் என்ன செய்ய முடியும்? பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்தில் அசைவாட வரும்போது ஒழுங்கில் நாம் வெறுமையாக இருளாக இருக்கிற நம்முடைய வாழ்க்கையை அவர் சரி செய்கிறார். அது மாத்திரமல்ல, புதிய ஒரு பிளஸ்ஸிங், புதிய ஒரு ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில உண்டாகும், நம்ம பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உண்டாகும். வாக்குத்தத்தங்கள் அது பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்தில் இருக்கும்போது நமக்கு கிடைக்க ஆசீர்வாத வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேறும். நாம் ஆளுகை செய்கிறவர்களாய் காணப்படுவோம். நமக்கு தடைப்பட்டிருக்கிற எல்லா காரியங்களும் ஆயத்தமாகி நாம் பெற்றுக்கொள்ளக்கூடியதாய் மாறும். அது மாத்திரமல்ல, நம்முடைய புலம்பல், நம்முடைய கண்ணீர், நம்முடைய வேதனை, நம்முடைய துக்கம் எல்லாம் மாறி சந்தோஷமாய் வாழும்படியாய் அவர் நம்மளை ஆளுகை செய்வார். அப்படி அந்த நாளிலும் கூட யாருக்கெல்லாம் பரிசுத்தாவியானவர் அசைவாட வேண்டும், பரிசுத்தாவியானவர் நமக்குள் வர வேண்டும். அவர் வந்தார்னா நிச்சயமாய் அங்கே ஒழுங்காகவும் அழகாகவும் வெளிச்சம் நிறைந்ததான ஒரு வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையில் பார்க்க முடியும். தேவ ஜனமாகிய நாம் தேவாவியானவர் அசைவாடுவதற்கு நாம் இடம் கொடுப்போம். அவருடைய அன்பை ருசிப்போம். அவர் நமக்கு வைத்திருக்கிற சகல பாக்கியங்களையும் பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக இந்த உலகத்தில் வாழ நாம் கற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.